கலைஞருடைய எனர்ஜி, கலைஞருடைய எனர்ஜிக்கு நிகரான இன்னொரு தலைவர் நீங்க பார்க்கவே முடியாது. இன்னைக்கு நான் செ- சென்னையிலேருந்து செங்கல்பட்டுக்கு வரேன், காஞ்சிபுரத்துக்கு வரேன்னா இவ்வளவு சாலை வசதிகள்லாம் இருக்கு. ஆனா எந்த வசதியும் இல்லாம, எந்த சாலை வசதிகளும் இல்லாம ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு முழுக்க பயணம் செஞ்சு இந்த இயக்கத்தை வளர்த்தது, தமிழ்நாட்டை காத்தது, மக்கள் திட்டங்களை செஞ்சவர் தான் கலைஞர். அதுதான் கலைஞருடைய எனர்ஜி. நம்முடைய விளையாட்டு மேம்பாட்டுத்துறை எடுத்து வருகின்ற பல முயற்சிகளை பாராட்டி C I I, Confederation of Indian Industry என்ற அமைப்பு நம்முடைய தமிழ்நாட்டுக்கு, நம்முடைய துறைக்கு பெஸ்ட் ஸ்டேட் ப்ரமோட்டிங் ஸ்போர்ட்ஸ் அப்படின்ற விருதை சென்ற மாதம் அளித்தார்கள். அது மட்டுமல்ல, உங்களுக்கு தெரியும், இந்த ஹிந்து ஸ்போர்ட்ஸ் ஸ்டார் அப்படின்ற ஒரு பத்திரிகை விளையாட்டுக்கு மிகப்பெரிய பெயர் பெற்ற புகழ்பெற்ற ஒரு பத்திரிகை. அவங்க பத்து நாட்களுக்கு முன்னாடி முன்பு நம்முடைய துறைக்கு, தமிழ்நாடு அரசுக்கு ஒரு விருது வாங்கியிருக்காங்க. என்னன்னா best state for promotion of sports என்ற விருதை நம்முடைய அரசுக்கு அவங்க வழ- வழங்கியிருக்கிறாங்க. தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை, தமிழ்நாடு சாம்பியன்ஸ் ஃபவுண்டேஷன் அப்படின்ற அறக்கட்டளை தொடங்கி அதன் மூலம் ஏராளமான ஏழை எளிய மாற்றுத்திறன் கொண்ட விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகளுக்கு தொடர்ந்து உதவிகளை செய்து கொண்டு வருகின்றோம். இதுவரைக்கும் முன்னூறுக்கும் மேற்பட்ட வீரர்களுக்கு ரூபாய் ஆறு கோடி அளவுக்கு தமிழ்நாடு சாம்பியன்ஸ் ஃபவுண்டேஷன் மூலமாக உதவிகளை வழங்கியிருக்கின்றோம். சர்வதேச மற்றும் தேசிய அளவிலான போட்டிகளில் பதக்கங்களை வெல்லும் நம்முடைய வீரர் வீராங்கனைக்கு தொடர்ந்து ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸ், உயரிய ஊக்கத்தொகை, அந்த உதவியை வழங்கி கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். கடந்த வாரம் கிட்டத்தட்ட அறுநூத்தி ஐம்பது விளையாட்டு வீரர்களுக்கு ரூபாய் பதினாறு கோடியே இருபத்தி நாலு லட்சம் ரூபாயை உயரிய ஊக்கத்தொகை ஹை ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸாக வழங்கியிருக்கின்றேன். அது மட்டும் இல்லை, தொடர்ந்து எங்க அமைச்சர் அண்ணன் பேசும்போது சொன்னார், Khelo India Youth Games, Asian Cup hockey tournament, squash World Cup, World Surfing League, cyclothon, Chennai Chess Masters two thousand twenty three, Chennai Chess Olympiad, National Hockey Tournament போன்றவற்றையும் தொடர்ச்சியாக இங்கே தமிழ்நாட்டில் நடத்திட்டு இருக்கிறோம். விளையாட்டுத்துறை வளர்ச்சி என்பது நகரங்களில் மட்டும் நின்று விடக்கூடாது, சிட்டிஸ்ல மட்டும் நின்று விடக்கூடாது. கலைஞர் விளையாட்டு உபகரண திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கின்றோம். இந்த விளையாட்டு உபகரணங்களை பயன்படுத்தி கிராமங்களில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடும் புத்துணர்ச்சியோடும் இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். கலைஞருடைய பெயர்ல எத்தனையோ திட்டங்கள் இருக்கு. ஆனா விளையாட்டுத்துறை ச- துறை சார்பாக கலைஞர் பேர்ல ஒரு திட்டத்தை துவங்கியிருக்கோம்னா இதுதான் முதல் முறை. அதுல எங்களுக்கு மிகப்பெரிய பெருமை. அது கலைஞருடைய நூற்றாண்டுல துவங்கியிருக்கோம்னா அது எங்களுக்கு மிகப்பெரிய பெருமை. கலைஞர் அவர்களுக்கு அரசியல்வாதி, இலக்கியவாதி, பேச்சாளர்.
எழுத்தாளர், இப்படி பல முகங்கள் உண்டு. ஆனால் விளையாட்டும் கலைஞருக்கும் என்ன தொடர்பு, எதற்காக இந்த திட்டத்திற்கு அவர் பேர் வச்சீங்க அப்படின்னு உங்கள சில பேருக்கு அந்த சந்தேகம் இருக்கும். கலைஞர் அவர்கள் தன்னுடைய சிறு வயதிலே களத்துல இறங்கி விளையாடியவர் தான் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதன் பிறகு அரசியல் வந்ததுனால அவர் விளையாட்டுல கவனம் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனா ஒரு ஒரு முறையும் அவருக்கு விளையாட்டுல மிகுந்த ஆர்வம் உள்ளவர் தான், விளையாட்டு போட்டிகள்ல மிகுந்த ஆர்வம் உள்ளவர் தான் டாக்டர் கலைஞர் அவர்கள். ஒரு விளையாட்டு வீரருக்கு என்ன என்ன திறமைகள் வேணும், என்னென்ன குவாலிட்டிஸ் தேவை? நல்ல எனர்ஜி வேணும், நல்ல ஷார்ப்பான மைண்ட் இருக்கணும், தோல்வியிலும் தோழ விடாத மனத்திறன் வேணும். அதே மாதிரி எல்லாத்தை விட முக்கியம் நல்ல டீம் ஒர்க் வேணும். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த அத்தனை திறமைகளும் கலைஞர் இருந்ததால தான் இந்த திட்டத்திற்கு பேர் கலைஞர் ஸ்போர்ட்ஸ் திட்டம். கலைஞருடைய எனர்ஜி, கலைஞருடைய எனர்ஜிக்கு நிகரான இன்னொரு தலைவர் நீங்க பார்க்கவே முடியாது. இன்னைக்கு நான் செ-, சென்னையிலேருந்து செங்கல்பட்டுக்கு வரேன், காஞ்சிபுரத்துக்கு வரேன்னா இவ்வளவு சாலை வசதிகள்லாம் இருக்கு. ஆனா எந்த வசதியும் இல்லாம, எந்த சாலை வசதிகளும் இல்லாம ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு முழுக்க பயணம் செஞ்சு இந்த இயக்கத்தை வளர்த்தது, தமிழ்நாட்டை காத்தது, மக்கள் திட்டங்களை செஞ்சவர் தான் கலைஞர். அதுதான் கலைஞருடைய எனர்ஜி. அதே மாதிரி ஒரே நேரத்துல அரசியல் இருந்துட்டு, சினிமாவிலையும் இலக்கியத்திலையும் இப்படி எல்லாத்துலையும் எ-, எங்கெல்லாம் கால வச்சோமோ அங்கெல்லாம் கொடி கட்டி பறந்தவர் தான் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதற்கு எந்த அளவிற்கு அவருக்கு எனர்ஜி இருந்திருக்க வேண்டும், எந்த அளவுக்கு அவர் உழைத்திருக்க வேண்டும் என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். எப்போது தூங்க போறாரு, எப்போ எந்திரிக்கிறாரு, எப்போ முரசொலிக்கு போறாரு, எப்போ கோட்டைக்கு போறாரு, எப்போ அறிவாலயத்துக்கு போறாரு தெரியாத அளவுக்கு உழைச்சவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதே மாதிரி கலைஞருடைய ஷார்ப் மைண்ட், அவருக்கு தெரியும் இன்னைக்கு என்ன பேசணும்னா எதிர்கட்சியில என்ன பேசுவாங்க, அதுக்கு நம்ம என்ன பதில் சொல்லணும் அப்படின்னு கலைஞருக்கு தெளிவா தெரியும். அந்த ஷார்ப் மைண்டு மிக மிக ஒவ்வொரு விளையாட்டு வீரருக்கும் முக்கியம். நம்ம இன்னைக்கு அஃபென்சிவ் ஆட போறோமா, டிஃபென்சிவ் ஆட போறோமா, நம்ம என்ன, நம்ம, நம்ம கேம் என்ன இருக்க போகுது, இதுக்கு எதிர்த்தரப்புல என்ன விளையாடுவாங்க, அதுக்கு நம்ம எப்படி சமாளிச்சு விளையாடணும் அப்படிங்கிறதையும் கலைஞருடைய அந்த ஷார்ப் மைண்ட்.